ஒரு பொம்பளைய பார்த்தா போதும் சொல்லு விட்டுக்கிட்டு அலைவிய. ரொம்ப நாக்க தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்சான்னு வையி, அப்புறம் நான் கவுண்டமணியாயி பிச்சு விடுவேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான்
ஆஹா, இவனா
அவர்களோடு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நேர்காணல், பிரத்யேக பேட்டி.
ஆரம்பிக்கலாமா?
நீங்க வந்து பிரபாகரனை சந்தித்ததை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கிறீங்க.
மௌன விரதம் இன்னைக்கு பூரா பேச மாட்டோம்.
பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக அந்த இயக்கத்தில் அனைவராலும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒருவர் அப்படின்னா திரு பொட்டு அம்மான் அவர்கள்.
நீ என் நகத்தை வெட்டினா நான் விரலை வெட்டிடுவேன். நீ என் விரலை வெட்ட நினைச்சாலே நான் உன் கையை வெட்டிடுவேன். நீ என் கையை வெட்ட ஓங்குனன்னு வச்சுக்கே உன் கழுத்தை வெட்டிடுவேன்.
பொட்டம்மான் அவர்களை நீங்கள் நேரில் பார்த்திருக்கிறீர்களா?
முதல்ல இந்த பல்லுகாட்டு.
பொட்டம்மான் அவர்களுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருந்துச்சு?
அட பரவாயில்ல கொடுங்கண்ணே. Welcome to my house.
ஒரு வரியில சொல்லணும்னா பொட்டம்மானை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு பார்வை என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொட்டம்மானே மயிர் எனக்கு, பொட்டம்மானே மயிர் எனக்கு.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு.
வந்துட்டாயா வந்துட்டாயா
சார்?
இது அப்படியே அனுப்பு.
சார் சார் சாரி, நான் வந்து சார் நான் பொட்டம்மான் விடுதலை புலிகள் இயக்கத்துடைய மிக மூத்த தளபதி பொட்டம்மானை பத்தி கேட்டேன்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
பொட்டம்மானே மயிர் எனக்கு.
சார் பொட்டம்மானே உங்களுக்கு
என் நிலத்துல வாழ்றதுக்கு நீங்க யாரும் தேவையில்லை.
ஓகே சார், நீங்க ஏதோ I think mood அப்செட்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்
சார். தமிழ்நாட்டில் இப்போ நீங்க உங்க கட்சிக்குள்ளேயே நிறைய கலக குரல்கள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னும், குறிப்பாக உங்கள் கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி உங்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறார்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
சார், அந்த பெண் நிர்வாகியை பற்றி, ஏன்னா அவரும் தொடர்ச்சியா உங்க கட்சிக்காக உழைத்திருக்கிறார், அந்த பெண் நிர்வாகியை பற்றிய உங்கள் மதிப்பீடு என்ன, பார்வை என்ன சார்?
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா, ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரி.
சார், சார் நீங்க
செம்ம காமெடி இல்ல?
எல்லாருமே இப்படிதான் திட்டுவீங்களா சார்? வள்ளுவரை பற்றி உங்களுக்கு என்ன மதிப்பீடு? வள்ளுவரை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு பிடிச்ச குறள் ஏதாவது இருந்தா கூட சொல்லலாம்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
வள்ளுவரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
சொன்னாதான் போவையா?
மதிப்பீடு என்ன சார்?
அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, புலால் உண்ணாமை கூட தான் படிக்க போனான்.
நான் திருவள்ளுவரை பத்தி கேட்டேன் சார்.
அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே.
திருவள்ளுவரை பற்றி உங்களுடைய மதிப்பீடு?
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இவர் பொட்டமானையும் திட்டுறாரு, சொந்த கட்சி நிர்வாகியும் திட்டுறாரு, திருவள்ளுவரையும் திட்டுறாரு.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
போலி சாமியார்களை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு கண்டிப்பா கோபம் வரும்னு எனக்கு தெரியும் சார். ஒரு அறச்சீற்றம் வெகுண்டெழுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
போலி சாமியார்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் உங்க மனசுல என்ன மாதிரி ஒரு எண்ணம் எழும் சார்? எவ்வளவு கோபம் வரும்? நீங்க என்ன நினைப்பீங்க சொல்லுங்க சார்.
கபி
என்ன கபி?
வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சு அதுதான் வெறுப்பா.
என்ன சார் நீங்க?
வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு.
என்ன சார்?
வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்காங்க.
வெள்ளக்கார ஃபிகரோட இருக்கானா சார்?
நல்ல ஃபிகரா இருக்கு.
போலி சாமியார்களை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வராதா? ஃபிகரோட இருக்கிறான், உங்களால இருக்க முடியலன்னு வருத்தம் தான் பண்ணுவீங்களா?
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சு அதுதான் வெறுப்பா இருக்கு.
என்ன சார் நீங்க?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
சகோதரி வீரலட்சுமி என்பவர் உங்கள் மீது கடும் விமர்சனங்களை வைக்கிறார் சார். நிச்சயமாக நீங்க வந்து ஆழமான அர்த்தமுள்ள கருத்தியல் ரீதியாக தரவுகளோடு பதில் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன் சார். சகோதரி வீரலட்சுமி அவர்களுக்கு அவருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தியல் ரீதியிலான அறிவுபூர்வமான எதிர்வினை என்ன?
Give respect, take respect. Okay?
உனக்குலாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
You mean wasteland?
இவ யாரு வீரலட்சுமி குடுக்க என் தொட தண்ணி இருப்பாளாவா?
தொட சார், நான் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு பில்டப் கொடுத்தேன் சார்.
நாலு வர கூட்டி வந்து சுத்தி.
இவ்வளவுதானா சார் பதில்?
டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி. நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே.
நீங்க வந்து பொட்டமான திட்டுறீங்க, உங்க சொந்த கட்சி நிர்வாகியை திட்டுறீங்க, வீரலட்சுமியை திட்டுறீங்க, எல்லாரையும் திட்டுறீங்க சார். உங்கள் குடும்பத்துல இதெல்லாம் எப்படி பாக்குறாங்க சார்?
எல்லாமே விதின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மக்களோட தலைவிதியவே மாத்த போறவன் நீ. I think you are a man of destiny.
பரவலியை பிடிச்சுக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொல்லையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா வேற.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
சார் என்ன சார் இது? கோவப்பட்டு திட்டுவாங்கன்னு பார்த்தா வேற யாராவது பொம்பளை கூட பழக வேண்டியதானேன்னு சொன்னாங்களா?
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
போன் வருதா? ஓகே சார். இல்லை அவர் நீ பேசி இல்லை சார், நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் லைனில் இருக்கேன் சார், நீங்கள் பேசிட்டு வாங்க. அவர் ஏதோ கட்சி நிர்வாகி யாரோ ஃபோனில் கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ தொகுதி பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களதான் சிலை தானே வைக்கணும்.
ஆளுக்கு வேலை செய்ய முடியும், செய்யல வெளியேறி போயிட்டே.
என்னன்னு நீங்களே இப்படி பேசணும் எப்படின்னு?
களத்துல நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன் நினைக்கிறேன். நீ
களத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசியில சோறுட்டி ஒட்டி ஓட்டிட்டே இருக்கணும்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க 200 பேர்.
இவரு கட்சி நிர்வாகிட்டையும் ஃபோனில் இப்படி தான் பேசுகிறாரு, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு.
உங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசியில் சோரட்டி ஓட்டிகிட்டே இருக்கணும்.
நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணாம் போடா,
ஐயா
என்னன்னா
போடா நீ ஒட்ட வேணாம்டா போடா,
எப்பா இதெல்லாம் எடிட்டர் என்னப்பா இதை எப்படி கட் பண்ணி போடுவ?
அப்படிலாம் ஒன்றுமே ஒட்டு
எனக்கு தெரியும் போச்சு ஓட்டிக்க போடா,
ஓ, கட்சி நிர்வாகிட்ட கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு
கட்சி நம்ம கட்சி தான் இது. யாருன்னா
வாயை முடிக்கிட்டு.
இருக்காரியா? வந்துட்டார் வந்துட்டார், வெயிட் பண்ணு. பிரபாகரனுடைய குடும்பத்தினரை, குறிப்பாக பிரபாகரனினுடைய அண்ணன் மகன், நீங்கள் சொல்வதெல்லாம் பொய், உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்லியிருக்கிறார் சார். பிரபாகரனுடைய அண்ணன், சொந்த அண்ணன் மகனை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு, பார்வை என்னவா இருக்கு sir?
நல்லா மாட்டிக்கிட்டேன்.
Sir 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 sir
அது ஒரு
sir sir இதெல்லாம் போட முடியாது சார். இது எப்படி சார் நீங்க போடுறது?
டேய் அள்ள கைகெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
பிரபாகரன் குடும்பத்தினரே இப்படிதான் திட்டுவீங்களா சார் நீங்க?
ஆமா, நீ இப்ப என்ன செய்யணும்ன்ற?
ஒருவேளை நாளைக்கு பிரபாகரன் வந்து அப்படிதான் திட்டுவீங்க? ஓகே ஓகே, கோவப்படாதீங்க சார், விடுங்க சார், டென்ஷன் ஆகிங்க சார்.
ஓங்கி மிதிச்ச குறுக்கெலும்பு உடைஞ்சிரும்.
நீங்க விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சு போடுவோம் படுவாங்களா?
அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன எது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன்.
பயப்படாத பயப்படாத பயப்படாத.
அவர் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன்.
ஓ, வரவேற்கிறீங்க, விஜய் வரவேற்கிறீங்க. Okay sir.
இவர் தமாஸ்காரங்கண்ணா, இவர் தமாஸ்காரங்கண்ணா. நோ, உங்க பாதம் ரொம்ப டேஞ்சருங்கண்ணோ, நீங்க வசமா மாட்டிக்குவீங்க.
சார், விஜயை பத்தி பேசிட்டு இருந்தோம் சார். விஜயினுடைய அரசியல் வருகையை பற்றி வரவேற்று பேசிட்டு இருந்தீங்க, தொடருங்க சார்.
எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான்.
சார்.
பெரிய ராஜதந்திரி பாணி. என்ன தாந்திரியும் இல்லைங்க மூந்திரியும் இல்லைங்கண்ணா, இங்க இருக்கிறது வெள்ள மனசுங்க.
சார் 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 நீங்க வரவேற்கிறேன்னு தான் முதல்ல சொன்னீங்க சார். ஆதரிக்கிற விஜய் என் தம்பிங்கிற மாதிரிலாம் பேசுனீங்க சார்.
இது நெஞ்சு டைலாக்.
சார் என்ன இல்ல புரியல.
இது நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு.
இல்ல கரெக்ட் சார், பட்
படுவா நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. சரி ஒளிஞ்சு போ.
என்னங்க இவரு முதல்ல வரவேற்கிறேன்னு சொன்னாருங்க, அதுக்கப்புறம் இப்ப கடுமையா எதிர்க்கிறேங்கிறாரு சார். ஒரே போன்ல எப்படி சார் மாத்துனீங்க? ஒரு போன் வந்து டக்குன்னு மாறிட்டாருங்க. நீங்க
இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
பிரபாகரனோடு பலகாலம் வாழ்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி நீங்க இங்க நிறைய கதைகள் எல்லாம் சொல்லுகிறீர்கள். நீங்க பிரபாகரன் பெரியாரை பற்றி என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்ப பார்.
எங்கள் ஐயா பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு மக்கள்.
ஓகே, அப்பாடா, இது ஒண்ணுக்கு தான் சார் நீங்க வந்து பாசிட்டிவா பதில் சொல்லிக்கிங்க. நம்ம அதுக்குள்ள ஃபோன் வந்துச்சு, வெயிட் பண்ணுங்கப்பா, ஃபோன் வந்துச்சு. என்ன சார் ஃபோன் இல்லையா? ஜிபே வந்திருக்கா உங்களுக்கு? ஓ சரி சரி, ஓகே ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன் சார். ஏதோ ஃபண்ட் வந்திருக்கு உங்களுக்கு. Okay okay.
என்ன இந்த நேரத்துல சாபூத்திரி விளையாடிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன சார் நிதி வந்திருக்கா? Okay okay sir, okay sir, நிறைவு செய்யலாம் சார். நன்றி சார். என்ன சார் சொல்லணுமா, கருத்து சொல்லணுமா? மீதி இருக்கா பெரியாரை பற்றியா? சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். பெரியார் பற்றி நீங்க எவ்வளவு நாள் பேசலாம் சார்.
பிரதர்,
உங்களை கருவறுத்து தாலி புதைக்கிறதுக்கு வந்தவன்டா நானு. திராவிடம் என் ஜுன்னி, பெரியார் என் புளுத்தி. ஒத்த நீங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, கொன்னு போச்சுட்டு தான் போவேன் புண்டாமனை.
கஷ்ட காலம், கர்மம் கர்மம், இந்த கன்றாவி எல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து.
புண்டாமனை பெரியார வச்சு சோறு திங்கிற பெரியார் என் ஜுன்னி. பெரியார் புண்டாமனுக்கு சோறு போட்டது நாங்கடா ஓத்தாலக.
இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த மாதிரி மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு.
பேசுங்க.
அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு. என்ன பண்ணலாம்? என் தலைவனை 2008 பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா? சொல்லுங்கய்யா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்கய்யா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது.
சார், நீங்க முதல்ல பெரியாரை பாராட்டி பேசுனீங்க சார். சார், பிரபாகரனே பெரியாரை பாராட்டுறாரு சொன்னீங்களே, அந்த ஜிபே சத்தம் ஏதோ கேட்டுச்சு, டிங்குன்னு சத்தம் கேட்டுச்சு, பெறப்பட்ட பேடிஎம் தொகைன்னு ஏதோ எனக்கும் கேட்டுச்சு சார். ஒரு ஜிபே வந்தோம்னா டக்குன்னு பெரியாரை திட்டிட்டீங்க.
இந்த தட்டப்படி கொண்டாங்க,
தூக்கி பிடி.
ஏன் அப்படி மாத்தி மாத்தி குத்துற நீ?
டேய், தொலைச்சு விடுவான் படுவா.
Okay sir, anyway thank you sir. உங்களுடைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்க பரபரப்பா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெபாசிட்டாவது வாங்கி ஆகணுங்கிற ஒரு முயற்சியில் நீங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கீங்க. எந்த தெருவுக்குலையும் உங்களை விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்விப்பட்டோம். எனிவே நீங்க தெரு தெருவா சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக தமிழ் கேள்விக்கு இணைந்தீர்கள். நெஞ்ச நிறைந்த நன்றிகள். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கு நன்றி சார். நன்றி நன்றி.
Be careful. என்ன சொன்ன?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.